இன்றைய அனுதாப பிரேரணைகள் மீது பல பேருடைய பெயர்கள் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் நான் எல்லோரையும் பற்றி எனக்கு தெரியாவிட்டாலும் கூட கூடுதலாக தமிழ் தேசிய அரசியலோடு நீண்ட காலம் பயணம் செய்த தமிழ் மக்களுடைய விடுதலைக்காக தன்னுடைய காலத்தை அர்ப்பணித்த ஈழவேந்தன் ஐயா அவர்கள் பற்றிய சில குறிப்பை மட்டும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் ஈழவேந்தன் என்று தனக்கு ஈழவேந்தன் என்று தனக்கு புனைபெயரை வைத்துக்கொண்ட தமிழ் தேசியவாத அரசியல் செயல்பாட்டாளர் மாமண்ணக்கானா கனகேந்திரன் அவர்கள் இலங்கை பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை மட்டுமே உறுப்பினராக இருந்தார் தமிழ் தேசிய அரசியலில் ஏழு தசாப்தங்களுக்கும் அதிகமான காலமாக தன்னை ஈடுபடுத்தி கொண்ட அவர் தொண்ணூறு வயதை கடந்து தீர்க்க ஆயுளுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி எட்டில் கனடாவின் டொரண்டோ நகரிலே காலமானார் மாணிக்க வாசகர் கனகசபாபதி கனகேந்திரன் என்ற முழு பெயரை கொண்ட ஈழவேந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் பதினாலாம் தேதி யாழ்ப்பாணத்தில் பிறந்தார் அவரின் தந்தையார் கனகசபாபதி ரயில்வே திணக்களத்தில் ஒரு ரயில் நிலைய அதிபராக பணியாற்றினார் தாயார் சிவயோக அம்மையார் அவரை வளர்த்தெடுப்பதில் மிக முக்கிய பங்கு வகித்தார் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இவர் யாழ்ப்பாணத்திலே கொழும்புத்துறையை துறையை பிறப்பிடமாகவும் நல்லூரில் வாழும் இடமாகவும் இருந்து யாழ்ப்பாணம் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியிலும் கொழும்பு வெஸ்லி கல்லூரியிலும் கல்வி பயின்றார் யாழ்ப்பாண மண்ணினுடைய மிகப்பெரிய தீவுகளில் தீவாக இருக்கின்ற பல பத்திரிகையாளர்களை அறிவாளிகளை நிர்வாகிகளை உருவாக்கி தருகின்ற மண்டதீவு மண்ணின் சேமன் கைலாசபிள்ளை அவர்களுடைய மூத்த மகளான அருளாம்பிகையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலே இவர் திருமணம் செய்தார் இதனால் இவருடைய கொழும்பு துறைக்கும் மண்டதீவுக்குமான தொடர்பு அதிகமாக இருந்தது இத்திருமண உறவால் மண்டதீவில் இவருக்கு காணிகள் தோட்டங்களும் உண்டு இவருடைய பிள்ளைகள் யாழினி அழினினி ஆகியோரோடு தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு செல்லும் காலத்திலேதான் இவர் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை மிகுந்தவராக காணப்பட்டார் இலங்கை மத்திய வங்கியில் ஒரு மொழிபெயர்ப்பாளராக இணைந்து பின்னர் தமிழ் மொழிபெயர்ப்பு பிரிவின் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இருந்து ஓய்வு பெற்றார் பதினைந்து வயதிலேயே தமிழ் தேசிய அரசியலால் கவரப்பட்ட ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கை தமிழரசுக் கட்சியில் இணைந்தார் தீவிர பற்றுக்கொண்ட தமிழ் தேசியவாதியாக மாறிய அவர் சிங்கள திட்டம் கொண்டு வரப்பட்ட பிறகு தீவிரமான அரசியல் செயல்பாட்டாளராக மாறினார் தமிழரசுக் கட்சியின் சுதந்திரன் பத்திரிகையில் ஈழவேந்தன் என்ற பிணை பெயரில் அரசியல் கட்டுரைகள் எழுதத் தொடங்கிய அவர் ஈழவேந்தன் என்ற பெயரிலேயே அரசியல் கூட்டங்களிலும் உரையாற்றினார் காலப்போக்கில் எம் கே ஈழவேந்தன் என்று அவர் அழைக்கப்பட்டாலும் அவர் உத்தியோகபூர்வமாக அவர் அவ்வாறு பெயரை மாற்றவில்லை ஈழவேந்தன் படிப்படியாக தமிழ் அரசியலில் தமிழ் அரசியலில் பிரபல்யமான ஒருவராக வளர்ச்சி கண்டார் சிறந்த பேச்சாளரான அவர் பல்வேறு மூலங்களிலிருந்து மேற்கோள்களை எடுத்துக்கூறி சபையோரை பரச பரவசப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு அறிவாளியாக இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு மே பதினாலிலே இவர் தந்தை செல்வா தமிழர் விடுதலை கூட்டணி மூலமாக வட்டுக்கோட்டை தீர்மானம் எடுப்பதற்கு ஒரு மாதத்திற்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஏப்ரல் மாதம் அவரால் எழுதிய மண் காப்போம் தாயகம் மீட்போம் என்ற தலைப்பிலான சிறிய நூலில் சுருக்கமாக விளக்கப்பட்டிருக்கிறது அதன் பின்னர் எழுபத்தி ஆறு மே பதினாலில் வட்டுக்கோட்டையில் தந்தை செல்வா சுதந்திர தமிழீழ பிரகடனம் எடுக்கும்போது அவரும் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு முழு ஆதரவை கொடுத்து அதன் பின்னர் எழுபத்தேழு ஜூலை இருபத்தி ஒன்றில் பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்றபோது வடகிழக்கு முழுவதும் சென்று தமிழர் விடுதலை கூட்டணி வெற்றிக்காக உணர்வு பேசி தமிழ் மக்களின் அபிமானம் பெற்றவர் ஆவார் கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் கவிஞர் காசி ஆனந்தனுடன் இணைந்து தேர்தல் பிரச்சாரங்களை அப்போது இவர் முன்னெடுத்திருந்தார் ரெண்டாயிரத்தி நாலு தமிழ் தேசிய கூட்டமைப்பு வேட்பாளர்களை விடுதலை புலிகளால் நிறுத்தப்பட்ட சமயம் ஈழவேந்தன் அவர்களை தேசிய பட்டியலில் பரிந்துரைக்கப்பட்டிருந்தார் அதன்படி இருபது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடகிழக்கில் மக்களால் நேரடியாக தெய்வானார்கள் பட்டியலில் இருவர் நியமிக்கப்பட்டனர் அதில் யாழ்ப்பாணத்தில் இருந்து ஈழவேந்தனும் மட்டக்கிளப்பிலிருந்து மாமனிதர் ஜோசப் பெர்ரா சேர்க்கப்பட்டு இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்போது பதவி வகித்தனர் ரெண்டாயிரத்தி பத்தில் இவர் ருத்ரகுமாரன் தலைமையிலான நாடு கடந்த தமிழீழ அரசிலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக சர்வதேச ரீதியாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருந்தார் இளவேந்தன் அவர்கள் தமது பாராளுமன்ற உரைகளில் எல்லாம் ஈழத் தமிழினத்துக்கு விடுதலை ஏன் அவசியம் கடந்த காலங்களில் ஆட்சி செய்த சிங்கள தலைமைகள் எவ்வாறு தமிழர்களை அடிமையாக வாழ வைத்தனர் என்பதை ஆதாரபூர்வமாக ஒவ்வொரு பாராளுமன்ற உரைகளிலும் அவர் பதிவு செய்துள்ளார் இலங்கையின் வரலாற்று ரீதியாக தமிழரின் வாழ்விடங்கள் எவ்வாறு திட்டமிடப்பட்ட முறையில் சிங்களமயப்படுத்தப்பட்டன என்பதையும் அதை தடுக்க வடமாகாணத்தையும் கிழக்கு மாகாணத்தையும் உள்ளடக்கிய தனித்தமிழ் நாடு ஒன்று உருவாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் பற்றியதாகவே அவருடைய பேச்சும் முறைகளும் இருந்தன அவர் இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினராக இருந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிரதமர் அட்லி சேனாய்க்கா தலைமையிலான தேசிய அரசாங்கத்தில் தமிழரசுக் கட்சி இணைந்த போது அதை விரும்பாத தீவிர தீவிரப்போக்கூடிய இளைஞர் குழுவில் இளவேந்தனும் ஒருவர் இந்த அதிருப்தியாளர்கள் தமிழ்தாய் மந்தம் என்ற இயக்கம் ஒன்றை ஆரம்பித்தார்கள் தமிழரசுக் கட்சியின் தலைமைத்துவம் மீது நெருக்குதலை பிரகோகிக்கும் ஒரு குழுவாக அது செயல்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு அன்றைய ஊராத்துறை பாராளுமன்ற உறுப்பினர் வி நவரத்தினம் அவர்களுடைய தலைமையில் தமிழர் சுயாட்சி கழகம் உருவாக்கப்பட்ட பொழுது அந்த தங்க மூளை தமிழரசு கட்சியினுடைய தங்க மூளை என்று வர்ணிக்கப்பட்ட நவரத்தினம் அவர்கள் தலைமையில் தமிழர் சுயாட்சி கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை இவர்கள் இணைந்து அமைத்தார்கள் தனியான தமிழரசு ஒன்றே அதன் கோரிக்கையாக இருந்தது தமிழரசுக் கட்சியிலிருந்து வெளியேறிய இளவேந்தன் புதிய கட்சியில் இணைந்து கொண்டார் அந்த கட்சியின் விடுதலை என்ற பத்திரிகையில் அவர் கிரமமாக கட்டுரைகளை எழுதினார் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் நீண்ட விஜயம் ஒன்றை அவர் மேற்கொண்டு கனடா சென்றிருந்தார் இவருடைய காலத்தில்தான் அவருடைய பதவி இல்லாமல் போன பொழுது முஸ்லீம் மக்கள் சார்பாக தமிழ் தேசிய அரசியலில் ஈடுபாடு கொண்டிருந்த இமாம் அவர்கள் அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டார் இன்றைய இந்த காலகட்டத்திலே இவருடைய இழப்பு என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது இவருடைய இழப்பு தமிழர்களை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய கலை களந்தியத்தை ஒரு பொக்கிசத்தை இழந்திருக்கிறது அவர் தன்னுடைய உரைகளுக்கு முதல்ல எப்பொழுதும் சொல்லுவார் என்னை நன்றாய் இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறே ஈழம் வெல்லும் அதை காலம் சொல்லுமன்ற கருத்துக்களோடு நீண்ட காலம் இந்த மண்ணிலே தமிழ்த் தேசிய அரசியலுக்காக தன்னை அர்ப்பணித்து செயல்பட்ட ஐயா அவர்கள் எப்பொழுதும் தமிழர்களால் நேசிக்கப்படுகின்ற ஒரு பெரும் தலைவராகவே இருக்கின்றார் நான் அவரோடு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கனடாவிலே நடைபெற்ற ஒரு அமர்விலே ஒன்றாக இருந்து பேசுகின்ற வாய்ப்பு கிடைத்திருந்தது அப்பொழுது கூட அவருடைய அந்த முதிர்ந்த வயதிலும் தமிழ் தேசிய அரசியலிலும் தமிழ் மக்கள் மீதான பற்றுறுதி கொண்ட செயல்பாடுகளிலும் மிக தெளிவான பார்வையுடையவராக இருந்தார் அவருடைய அந்த இழப்பு தமிழ் மக்களை பொறுத்தவரை காலத்தால் மாற்ற முடியாதது அவர் எப்பொழுதும் தமிழர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒருவர் தமிழ் தேசிய அரசியலை தமிழ் மக்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்வதில் வரலாற்றை தந்த ஒரு நாயகன் அவரை இந்த இடத்திலே நான் நினைவுகொள்கிறேன் அவரோடு இன்றைய தினம் எங்கு நினைவுகொள்ளப்படுகின்ற ஒருவருடைய குடும்பத்தினர் உறவினர்களுக்கும் நான் இந்த இடத்திலே எங்களுடைய அனுதாபங்களை தெரிவித்து எனது உரையை நிறைவு செய்கின்றேன்